தினமொரு வேதவசனம்.
வேண்டும் போதெல்லாம் என் பதிலானாரே, வாழ்க்கை முழுவதும்.
வழியே போகையில் தனக்கடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயை காதை பிடித்திழுக்கிறவனைப் போல் இருக்கிறான். நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
ஆராதிப்போமே அவரை முழுமனதாய், ஆராதிப்போமே அவரை தலை.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கி நம்ம வேதத்தில் ஒரு வசனத்தை தியானிக்கலாம். நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 17வது வசனம். வழியே போகையில் தனக்கடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயை காதை பிடித்து இழுக்கிறவனைப் போல் இருக்கிறான். இந்த வசனத்தை கேட்கும்போது ஒருவேளை நமக்கு கேளிக்கையாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் காரணம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நமக்கு எழுதி கொடுத்துருக்க மாட்டார் இல்லைங்களா? தனக்கு தேவையில்லாத விஷயத்தில் தலையிடுகிறவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் அப்படின்னா, சும்மா போகிற நாயினுடைய காதை பிடித்து இழுக்கிறவனை போல இருக்கிறான். அப்படி அது இருக்கும் பொழுது என்னாகும்? அது அந்த நாய் அவனை கடிக்கும். நிச்சயமாகவே அதுலேருந்து வரக்கூடிய வலியையும் வேதனையும் அவன் அனுபவிச்சே ஆக வேணும். அதே மாதிரி தான் தேவையில்லாத காரியத்தில் ஈடுபடுகிறவனுடைய காரியமும் நமக்கு வலியையும் வேதனையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்போது அதுலேருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ரெண்டு காரியத்தை நம்ம இன்றைக்கி தியானிக்கலாம். முதலாவதாக தேவையில்லாத காரியத்தை சிந்திப்பவர்கள் இன்றைக்கி அநேகர் இருக்கிறாங்க. ஐயோ, நான் இன்றைக்கி அப்படி பேசியிருக்கக்கூடாது, அன்னைக்கு நான் அந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாது, இல்லை என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தேவையில்லாத காரியங்களை சிந்திக்கும் பொழுது அது நிச்சயமாகவே நமக்கு என்னத்தை கொண்டு வரும் அப்படின்னா பலவிதமான நோய்களை கொண்டு வரும். நம்ம பேசினது பேசினது தான், நடந்துக்கிட்டது நடந்துக்கிட்டது தான். அது ஒரு நாளும் நம்மளால் மாற்றவே முடியாது. அதுவே நம்ம யோசிக்கும் பொழுது நிச்சயமாகவே அது நம்ம டிப்ரெஷனுக்குள்ளாக போவதையும், நம்ம அதுக்கு மட்டும் இல்லை ஆவிக்குரிய வாழ்க்கையும் நம்மளை விட்டு அது விலக்கிவிடும். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம தேவையில்லாத காரியங்கள் எதையும் நம்மளுடைய இருதயத்தை நிரப்பாதபடிக்கு, அன்று நான் அப்படி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி எந்த சிந்தைகளும் நமக்கு இல்லாதபடிக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்முடைய காரியத்தை தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய இருதயத்தை விட்டு அப்படிப்பட்ட தேவையில்லாத காரியங்கள் ஓடும். இதற்கு பெஸ்ட்டு உதாரணம் யாருன்னா நம்மளோட தாவீது ராஜா தான். ஆண்டவருக்கு பிரியமான மனிதர், இருதயத்துக்கு ஏற்றவர் என்னெல்லாம் அவர் சாட்சி பெற்றிருந்தார். இருந்தாலும் கூட தேவையில்லாத ஒரு காரியத்தில் அவர் ஈடுபடும் பொழுது அது ஆண்டவருக்கு வெறுப்பு வரக்கூடிய ஒரு வகையாக அது மாறினதை நம்ம பார்க்க முடியும். ஆனாலும் தாவீது அதை குறித்து கலங்கவே இல்லை. ஐயோ, நான் இப்படி விபச்சாரம் செய்துட்டேன், என்னால் என் பையன் செத்துட்டான், இந்த மாதிரி எந்த காரியத்தையும் அவர் யோசிக்காதபடிக்கு அவர் மீண்டும் மனம் திரும்பி கர்த்தருக்குள்ளாக தன்னை புதுப்பித்து ஓடினார். நம்மளும் கூட இந்த நாளில் ஒருவேளை இப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபட்டு கொண்டு இருந்தோம் அப்படின்னா தேவ சமூகத்தில் நம்ம அறிக்கையிடலாம். தேவன் இன்னைக்கு நமக்கு எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் அதை நமக்கு மன்னிக்கவும், இப்படிப்பட்ட தேவையில்லாத காரியத்தில் நம்ம எந்த இடத்திலும் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு நம்மை அதிலிருந்து மீட்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, இன்னைக்கு நான் பேசுகிற வார்த்தைகள், இன்றைக்கு நான் நினைக்கிற நினைவுகள் எல்லாவற்றையும் உடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன். என்ன நீங்கள் இப்படிப்பட்ட தேவையில்லாத காரியத்திலேருந்து என்னை விலக்கி காத்து கொள்ளுங்கள் என்று நம்மளை முழுமையாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது கட்டாயம் தேவன் அதிலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். நம்மளும் கூட இந்த நாளில் ஞானமாய் நடக்க அழைக்கப்படுகிறோம். வரக்கூடிய நாட்களில் இப்படிப்பட்ட தேவையில்லாத எந்த காரியத்திலும் நம்ம ஈடுபடாதபடிக்கு நம்மளுடைய சிந்தை முழுவதும் கர்த்தருக்குள்ளாக நம்ம வைக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்மள ஒரு ஜெயமுள்ள ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ நாம அழைக்கப்படுகிறோம். ஆமேன், ஆமேன். Have a blessed day.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.